நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் கத்திக்குத்து சம்பவத்தில் இரண்டு சிரேஷ்ட பிரஜைகள் பலி. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தொடர்பில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ புகழாரம் சூட்டியுள்ளார். கிருணிகாவிற்கு பிணை வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாட்டில் 1 லட்சம் தொழில் முனைவோர்களை உருவாக்குவோம் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்ய நீதிபதி உத்தரவு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கேரளாவில் சுகாதார அவசர நிலை அறிவிப்பு. கோட் படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் தேதி பற்றிய அறிவிப்பு. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
கனடாவின் டொரண்டோவின் நோர்த் யோர்க் பகுதியின் டன் மில்ஸ் மற்றும் கிளிப்வுட்ஸ் வீதி பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் இரண்டு சிரேஷ்ட பிரஜைகள் கொல்லப்பட்டுள்ளனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றபோது ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் படுகாயமடைந்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த இருவரையும் போலீசார் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் இருவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இருவரும் 80 வயதுக்கு மேற்பட்ட வயோதிகர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தாம் போட்டியிடப் போவதில்லை என ஜோ பைடன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த அறிவிப்பு குறித்து தங்களது நிலைப்பாடுகளை வெளியிட்டு வருகின்றனர். ஜனாதிபதி ஜோ பைடன் சிறந்த மனிதர் என ட்ரூடோ புகழாரம் சூட்டியுள்ளார். நீண்ட ஆண்டுகளாக ஜோ பைடனை தாம் நன்கு அறிவதாகவும் நாட்டின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர் என ட்விட்டர் பதிவு ஒன்றின் மூலம் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் முதல் பெண்மணி ஜில் பைடன் ஆகியோருக்கு தாம் நன்றி பாராட்டுவதாக அந்த ட்விட்டர் பதிவில் பிரதமர் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திராவை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். இலங்கை ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வங்கிகள் மூலம் முறையாக டாலர்களை அனுப்பி நாட்டை கட்டி எழுப்புவதற்கு பங்களிப்பு செய்துள்ளனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
தொழில் முனைவோர்களை உருவாக்க பணியக சட்டத்தால் கட்டாயப்படுத்தப்பட்ட மீண்டும் ஒருங்கிணைத்தல் அல்லது சமூகமயமாக்கலின் கீழ் 1,00,000 புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இலங்கை முழுவதிலும் இருந்து தெரிவு செய்யப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நுவரெலியா போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. களனிவெளி பெருந்தோட்டத்திற்குட்பட்ட பீட்ரூட் தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை இன்று காலை நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்த்தரப்பினர் முன்னிலையாக அதன் நிலையில் நீதிமன்றம் இத்தர உத்தரவினை பிறப்பித்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்து அடுத்த மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறும் நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸிற்கு ஜோ பைடன் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த முடிவு குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜனாதிபதியாக இருந்ததை தனது வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டின் நலன் கருதி ஜனாதிபதியாக எனது கடமைகளை நிறைவேற்றுவதில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என்றும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் கேரள மாநிலத்தில் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. நிபா வைரஸ் பாதிப்பால் 14 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதுடன் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட மேலும் 60 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் நிபா வைரஸ் பரவலை தடுக்க உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய ஆலோசனைகள் குறித்து கேரள அரசுக்கு மத்திய சுகாதார அமைச்சகம் 4 ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. நடிகர் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த படத்தில் அவரோடு பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம் மற்றும் மோகன் ஆகியோர் நடிக்க வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். இந்த படத்தில் விஜய் 3 வேடங்களில் நடிப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த 3 வேடங்களுக்கும் 3 கெட்டப்புகள் என்றும் சொல்லப்படுகிறது. படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தற்போது நடந்து வரும் நிலையில் படத்தின் ட்ரெய்லர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரிலீஸாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெற உள்ளது. ஈஸி என்டர்டைனிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.